ஒரு காலத்தில் ஒரு ராஜ்யத்தில் ஒரு ராஜா தனது மகளுக்கு ஒரு அழகான வைர நெக்லஸை பரிசாக கொண்டு வந்தார். ஆனால் அந்த நெக்லஸ் திருடப்பட்டது. ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் அதை கண்டுபிடிக்க முயன்றனர். ஆனால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியில் அந்த நெக்லஸை கண்டுபிடிப்பவருக்கு பரிசு வழங்கப்படும் என்று ராஜா அறிவித்தார். ராஜ்யத்தில் உள்ள அனைவருக்கும் வெகுமதி பற்றி தெரியும். ஒரு நாள் ஒரு மனிதன் ஒரு ஆற்றின் வழியாக வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தான். நதி மிகவும் மாசுபட்டு துர்நாற்றம் வீசியது. மனிதன் அந்த வழியாகச் செல்லும்போது ஆற்றில் ஒரு மின்னும் பொருளை கண்டான். அவன் ஆற்றை பார்த்தபோது ஒரு வைர நெக்லஸை கண்டான். அதை பார்த்ததும் ராஜா அறிவித்த வெகுமதியை நினைவு கூர்ந்தான். அதனால் அந்த வெகுமதியை பெற அந்த நெக்லஸை பிடிக்க முயற்சி செய்ய முடிவு செய்தான். இப்போது ஆற்றில் இருந்த அந்த நெக்லஸை அடைய அவன் தன் கைகளை அந்த அழுக்கு நதியில் விட்டான். அந்த நெக்லஸை பிடிக்க முயன்றான். ஆனால் இன்னும் அதை பிடிக்க முடியவில்லை. நெக்லஸ் இன்னும் இருக்கிறதா இல்லையா என்று பார்க்க அவன் தன் கையை ஆற்றிலிருந்து வெளியே எடுத்தான். ஆனால் நெக்லஸ் இன்னும் அங்கேயே இருந்தது. மீண்டும் அந்த நெக்லஸை அடைய முயன்றான். இந்த முறை அதை அடைய அவன் ஆற்றுக்குள் நடந்து சென்று தன் பேண்டையும் அழுக்காக்கினான். அந்த நெக்லஸை பிடிக்க அவன் தன் முழு கையையும் அழுக்கு நதியில் போட்டு அடைய முயன்றான். ஆனால் விந்தையாக அவனால் இன்னும் நெக்லஸை பெற முடியவில்லை. கடைசியில் அவன் முயற்சியை கைவிட்டு அதை பற்றி மனச்சோர்வடைந்தவனாக நடந்து சென்றான். ஆற்றின் வழியாகச் சென்று கொண்டிருந்த ஒரு துறவி அவரை பார்த்து, என்ன விஷயம் என்று கேட்டார். அந்த நெக்லஸுக்கு வெகுமதி கிடைக்கும் என்று அந்த மனிதன் அறிந்திருந்தான். அதனால் பிரச்சனை என்னவென்று துறவியிடம் சொல்ல மறுத்துவிட்டான். ஆனாலும் துறவி அவரிடம் தனது பிரச்சனை பற்றி மீண்டும் கேட்டார். அந்த மனிதன் ஒரு கணம் யோசித்து தைரியத்தை வரவழைத்து துறவியின் மீது நம்பிக்கை வைத்து அவரிடம் பிரச்சனையை சொல்ல முடிவு செய்தான். இதை பற்றி வேறு யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று துறவியிடம் சத்தியம் செய்யச் சொன்னான். துறவி உறுதியளித்தார். அவர் நெக்லஸை பற்றியும் அதை பெற முயற்சித்த போதும் தோல்வியடைந்ததை பற்றியும் கூறினார். ஒருவேளை அந்த நதியை பார்க்காமல் மரக்கிளைகளை பார்க்க முயற்சிக்க வேண்டும் என்று துறவி அவனிடம் கூறினார். மனிதன் மேலே பார்த்தான். மரக்கிளையில் அந்த நெக்லஸ் தொங்குவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். முழு நேரமும் அவன் உண்மையான நெக்லஸின் ஒரு பிரதிபலிப்பை பிடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். பொருள் மகிழ்ச்சி என்பது அந்த மாசுபட்ட நதியை போன்றது. ஏனென்றால் அது ஆன்மீக உலகில் இருக்கும் உண்மையான மகிழ்ச்சியின் பிரதிபலிப்பு மட்டுமே.